தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் கர்நாடக மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் டாக்டர் ராமலிங்க ரெட்டி அவர்களை கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கர்நாடக மாநில சாலை போக்குவரத்து கழகத்தின் மத்திய அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். 2026ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் ஜனவரி 20ஆம் தேதி தொடங்கிய நிலையில் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகியோர் தலைமையில் இக்கூட்டத்தொடரின் முதல் நாள் நிகழ்வில் அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் பங்கேற்றனர். மாண்புமிகு தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் இக்கூட்டத்தொடரில் பங்கேற்றார். இக்கூட்டத்தொடரின் முதல் நாளிலேயே மாநில சுயாட்சிக்கான மற்றொரு வரலாற்று சிறப்புமிக்க முழக்கமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் மாண்பை காக்க ஆளுநர் உரை தேவையில்லை என அறிவித்த மாண்புமிகு முதல்வர் அவர்களின் முடிவு முழு மனதுடன் ஆதரிக்கப்பட்டது. சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் கலந்து கொண்டார். சென்னை மக்களின் போக்குவரத்து வசதியை மேம்படுத்தும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமை செயலகத்தில் முக்கிய திட்டங்களை தொடங்கி வைத்தார். அதன்படி ராஜீவ்காந்தி சாலை ஒக்கியமடுவில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய 4 வழி சாலை பாலத்தை திறந்து வைத்து மந்தைவெளியில் அமைந்துள்ள தற்போதைய பேருந்து பணிமனை மற்றும் முனையத்தின் சென்னை மெட்ரோ சொத்து மேலாண்மை நிறுவனம் சார்பில் ரூபாய் 167.09 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள ஒருங்கிணைந்த பன்முக போக்குவரத்து மற்றும் வணிக வளாகத்திற்கான அடிக்கல்லை நாட்டினார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் என பலரும் பங்கேற்ற நிலையில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் கலந்து கொண்டார். சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு பசுமை எரிசக்தி கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி உற்பத்தியினை ஊக்குவிக்கும் வகையில் பயன்பாடற்ற நில உரிமையாளர்கள், விவசாயிகள் பதிவு செய்து முதலீட்டாளர்களுக்கு தேவையான நிலங்களை அடையாளம் காணும் வகையில் மற்றுமோர் புதிய இணையதளமாக தமிழ்நாடு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் நில இணையதளத்தை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் தமிழ்நாட்டில் மேற்கூரை சூரிய மின் உற்பத்தியினை ஊக்குவிக்கும் பொருட்டு வீட்டுக்கொரு சோலார் திட்ட பரப்புரை துவக்கம் மற்றும் புதிய மேற்கூரை சோலார் வழிகாட்டி மென்பொருள் கருவி பயன்பாடு ஆகியவற்றை அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் பலரும்.